வெற்றிமாறன் நடித்த சேம் சைடு கோல். வெற்றிமாறன் யாருன்னு உங்களுக்கு தெரியும். சினிமாவில் மூவேந்தர்கள்னு இருக்காங்க. இந்த ரஞ்சித்து, வெற்றிமாறன், மாரி செல்வராஜ், இந்த மூணு பேர். மூணு பேருக்கு என்ன வேலைன்னா ஜாதி வெறியை தூண்டி விடுறது. ஜாதி வெறியை தூண்டி விடுற மாதிரி படங்களை எடுக்கிறது. ஆனால் வெளியில் தெரியாது, உள்ளுக்குள்ளே அப்படியே யோசித்து பார்த்தீங்கன்னா இங்கே ஜாதி வெறி வந்துடும். அதில் உண்மை கதை அப்படின்னு சொல்லிக்கிட்டு கற்பனை கதையெல்லாம் சேர்த்து வர்றது. மக்களுக்குள்ளே நல்லா சகோதரர்களாக பழகி கொண்டிருக்கும் மக்களுக்குள்ளே ஒரு மோதலை உருவாக்குறது தான் இந்த மூணு பேர் வேலை. இதில் வேடிக்கை என்னென்னா, அந்த மூணு பேரும் திமுகவுக்கு சொம்பு தூக்குவாங்க. குறிப்பாக உதயநிதிக்கு சொம்பு தூக்குவாங்க. உதயநிதி அவங்க கூட ரொம்ப வெள்ளம் வந்ததுன்னு வைங்க, வெள்ளம் இடத்த பார்வையிடுறதுன்னா மாரி செல்வராஜை கூட்டிகிட்டு போவார். ஒரு வெற்றிமாறன் இவர் படம்னா வெற்றிமாறன் இவர் தான், அவங்க தான் ரிலீஸ் லெஜெண்ட் அந்த மாதிரி பண்ணுவார். ஸோ அவங்கெல்லாம் அந்த கூட்டணி, இந்த மூவர் கூட்டணி வந்து திமுக கூட்டணி. திமுக 9 பேர் கூட்டணி மாதிரி சினிமாவில் ஒரு கூட்டணி இருக்குது. அதில் இந்த மூவர் கூட்டணி வந்து திமுக கூட்டணியை சேர்ந்தவர்கள். அதனால் இப்போ விடுதலை 2 அப்படின்னு ஒரு படத்தை வெற்றிமாறன் ரிலீஸ் பண்ணார். பெரியாரிஸ்ட்டு விஜய் சேதுபதி, அந்த ஈவராவுக்கு சொம்பு தூக்குறவங்க, அவர் தான் அந்த படத்தில் நடித்தார். யாருமே எதிர்பார்க்காம சேம் சைடு கோல் அடிச்சிட்டாரு வெற்றிமாறன். இதில் என்னென்னா, எப்போவுமே இந்த 3 பேர் படம் வந்ததுன்னா அப்பாவும் பையனும் சேர்ந்து படத்தை பார்த்துட்டு ஆஹா ஓஹோ இந்த மாதிரி ஒரு படம் பார்த்ததில்ல, லெஜெண்ட் படம்னாலே இவங்க தான் பார்ப்பாங்க, அதனால் இந்த மாதிரி படம் பார்த்ததில்லைன்னு ஊரை ஏமாற்றுவாங்க. அப்போ தான் கலெக்ஷன் வரும். அதனால் நேற்று அப்பாவும் பையனும் நைட்டு உக்காந்து பையன் சொல்லிட்டார், அப்பா நம்ம ஆள் படம்ப்பா, நம்ம வெற்றிமாறன், அதனால் நம்ம 2 பேரும் பார்த்து நம்ம பார்க்குறோம்ப்பா, பார்த்துட்டு ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்லணும்ப்பா அப்படின்னாரு. சரி ஒன்று பண்ணி வீட்டுக்கு வந்துடு, 2 பேரும் ஒன்றா பார்த்துருவோம்னு அப்பாவும் பையனும் உட்காந்து நேற்று படம் பார்த்தோம் வீட்டில், விடுதலை 2. அதில் வந்துக்கிட்டு நம்ம இவர் இருக்கார விஜய் சேதுபதி, அவர் ஒரு வசனம் பேசுகிறார். இந்த நாட்டில் பிறப்பால் ஒருவன் அதிகாரத்துக்கு வருவது பதவிக்கு வருவது என்னைக்கு ஒழியுதோ அன்னைக்கு தான் அந்த நாடு உருப்படும்னு ஒரு வசனம். அரண்டு போயிட்டார் இவர் உதயநிதி. உடனே stalin திரும்பி பார்க்குறாரு, என்னடா இது நம்ம ஆளுங்க என்ன சேம் சைடு கூட அடிச்சிட்டாங்க அப்படின்னாரு. ஆமாப்பா நானும் எதிர்பார்க்கல, எப்படி இந்த வசனத்தை சேர்த்தாங்கன்னு தெரியலையப்பா அப்படின்னு சொல்லுடா, எப்படிடா அந்த படத்தை நம்ம பாராட்டுறது, நம்மளே தாக்கியிருக்கானடா அப்படின்னு அவர் சொன்ன உடனே உதயநிதி அதான்ப்பா கொஞ்சம் இருங்கப்பா அப்படின்னு சொல்லி அந்த இவருக்கு வெற்றிமாறனுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி, என்னைய மானத்தை வாங்கிட்டீங்க, ஏதோ இந்த விஜய் வந்து எங்களுக்கு வாரிசு அரசியல்னு பேசுனாருன்னு சொல்லி அவரை போட்டு நாங்கள் பாடாப்படுத்தி அவருக்கு தொந்தரவு கொடுத்து அவரை வந்து அவருக்கு எதிராக எல்லா விஷயத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அடுத்து இந்த ஆதவ் அர்ஜுன் வேறு வந்துக்கிட்டு வாரிசு அரசியல்னு சொன்ன உடனே திருமாவளவனை கட்சியை விட்டே விளக்க, அவரை கட்சியை விட்டே விளக்க வச்சோம். விஜய் வந்த கூட்டத்துக்கு திருமாவளவனை போகக்கூடாதுன்னோம். எல்லாமே என்னென்னா வாரிசு அரசியல்னு எங்களை தாக்கணும் அப்படின்னு தான் பண்ணோம். கடைசி பார்த்தா நீங்களே வாரிசு அரசியல்னு எங்களை போட்டு சேம் சைடு கோல் அடிச்சு எங்கள் அப்பாட்ட பேரை கெடுத்துட்டீங்களையா அப்படின்னு சொல்லி பண்ணியிருக்கோம். இப்போ அவர்கிட்ட புலம்பியிருக்கார், இவர்கிட்ட வெற்றிமாறன்கிட்ட. அவர், சார் நான் பார்க்குறேன் சார், எப்படி வந்ததுன்னு தெரியல, நான் கட் பண்ண சொன்னேன் அப்போவே அந்த எடிட்டர்கிட்ட, அவன் அந்த கவுத்துட்டான் சார், கவுத்துட்டான், நான் படம் ஓடிச்சியா 2 நாள் மானம் போயிடுச்சியான்னு இருக்காரு. சரி பார்த்துட்டு இடையில கரெக்டாக இதை பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்தியிருக்காராம். ஆக நல்ல படம். இந்த ஒரு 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 வசனத்துக்காகவே எல்லோரும் தியேட்டரில் போய் படம் பார்க்காதீங்க, இந்த வசனத்தை வச்சுக்கிட்டு பார்க்காதீங்க. ஏன்னா இந்த 3 பேர் படத்தையும் எல்லாருமே பகிஷ்கரிக்கணுங்கிறது தான் நான் சொன்னது. இவர்கள் ஜாதி வெறியை தூண்டி விடுவான். சில சமயம் நல்ல படம் எடுக்கிற மாதிரி இருக்கான உள்ளுக்குள்ளே கூட்டி கழித்து பார்த்தீங்கன்னா அதுதான் வரும். அதனால் படத்தை பார்க்க வேணாம். இந்த ஏதாச்சும் இதில் வரும், டிவியில் இப்போ போடும்போது இந்த காட்சியை குறிப்பாக பார்த்து ரசியுங்கள். வெற்றிமாறன் நடித்த சேம் சைடு கோலை பற்றி பார்த்து எல்லோரும் ரசியுங்கள் அப்படிங்கிறது அடுத்த செய்தி.